அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த காய்ந்த பூக்கள். நம்ம எல்லார் வீடுகளையும் இருக்கக்கூடிய சாமிக்கு வச்சுட்டு நம்ம எடுத்து குப்பையில் போடுவோம் அல்லவா, அந்த காய்ந்த பூக்களை வைத்து நம்ம எப்படி சாம்பிராணி செய்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பூக்களை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கணும்ப்பா. நம்ம வந்து வீட்டில் இருக்க டெய்லி நம்ம யூஸ் பண்ணிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும். நம்ம சாமிக்கு போட்டுட்டு எடுத்து வைக்கிறோம் அல்லவா, அந்த பூவை ஒரு தட்டத்தில் போட்டு இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணும். இதில் நான் வெத்தலை கூட சேர்த்துருக்கேன், துளசி சேர்க்கலாம். இந்த மாதிரி பூக்கள் இதெல்லாம் நம்ம சேர்த்து நம்ம சாம்பிராணி செய்ய போகிறோம். அடுத்ததாக நம்ம எடுக்க போகிறது வேப்பம் பூ. வேப்பம் பூ இருந்தால் வேப்பம் பூ எடுத்துக்கலாம். இது கிருமி நாசினியாக செயல்படும், எல்லாருக்குமே தெரியும். வேப்ப இலை கிடச்சிச்சு அப்படின்னா வேப்ப இலையை காய வச்சு இந்த பூக்களை நம்ம எப்படி காய வச்சோமோ அதே மாதிரி வேப்ப இலையும் காய வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த பூக்களை பாதியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பூவையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நமக்கு நம்மள்கிட்ட இருந்த பூக்களையெல்லாம் போட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒன்றா ரெண்டாக அரைச்சாச்சு. எந்தெந்த பூக்கள் என்ன பூக்கள் நமக்கு சாமிக்கு வைக்கிற எல்லா பூக்களையுமே நம்ம பயன்படுத்திக்கலாம். எங்கிட்ட வந்து அதிகமாக சாமந்தி பூ இருந்துச்சு, உங்கள்கிட்ட இன்னும் ரோஸ் இருக்குது, இன்னும் வேறு என்னென்ன பூக்கள்லாம் இருக்கோ அந்த எல்லா பூக்களையும் நீங்கள் நல்லா காய வச்சு இந்த மாதிரி நம்ம அரைச்சோன்னா போதும். இந்த பூக்களை அரைக்கும் போதே அவ்வளோ பெரிய ஒரு நல்ல வாசம் வருதுங்க. பாருங்கள், இந்த பூக்களை அரைக்கும் போதே அதோட வாசம் வந்து நீங்கள் அரைக்கும் போது உங்களுக்கே தெரியும். இப்போ இது கூட ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாம். வேப்பம் பூ சேர்த்தாச்சு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சந்தனக்கட்டி, இங்கே பாருங்கள் ஜவ்வாது கொஞ்சம் நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து வாசனைக்காக தான் சேர்க்குறோம். ஜவ்வாது சேர்த்துட்டோம். அதுக்கு அடுத்ததாக பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற நார்மலான கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக சாம்பிராணி சேர்க்கணும். இந்த சாம்பிராணியை நம்ம உடச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சாம்பிராணி தூளாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ நம்ம எல்லா பொருளையும் சேர்த்துட்டோம். முதல்ல இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நெய்யையும் பன்னீரையும் நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நம்ம எல்லாமே போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு தட்டத்தில் மாற்றிக்கலாம். நம்ம அரைக்கும் போது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சூடெல்லாம் சேர்த்துறோம் அல்லவா, அந்த சூடம் சந்தனம் அதெல்லாம் வந்து நம்ம நல்லா தூள் ஆக்கிட்டு சேர்த்தணும் அப்படின்னா நமக்கு இன்னும் ஈஸியாக அரைப்பட்டுரும். அடுத்தது இது கூட நம்ம கொஞ்சமாக நெய்யும் பன்னீரும் சேர்ந்து இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். இன்னும் இந்த பொடி கூட நமக்கு தசாங்க பொடி, குங்குளிய பொடின்லாம் சொல்கிறாங்களவா, அந்த மாதிரி பொடியெல்லாம் போட்டோன்னா இன்னும் நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்கும். எனக்கு ஆனால் அந்த பொடியெல்லாம் கிடைக்கல, அதனால் நான் சேர்க்கலை. உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த தசாங்க பொடியில் சேர்த்துக்கோங்க. நம்ம கோயிலுக்கு போகும்பொழுது எப்படி ஒரு வாசனை வருமோ அதே மாதிரி வாசனை வரும். பன்னீர் தெளிச்சுட்டு இப்படி கொஞ்சம் பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெளிச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இது வந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வரணும். இப்போ கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தேவையான அளவு தண்ணி தெளிக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நான் வந்து பன்னீரே பயன்படுத்திக்கிட்டேன். பன்னீரும் நெய்யும் நீங்கள் விட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே வரணும். கிட்டத்தட்ட நம்ம புட்டு மாவு பிடிப்போம் அல்லவா, அந்த புட்டு மாவு, ஏன்னா நம்ம வந்து இதை உருண்டை பிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி இந்த பதத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா சரியாக இருக்கும். நீங்கள் அதே மாதிரி இது ஷேப் பண்ணும்போது ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணியோ அல்லது பன்னீரோ நீங்கள் தெளிச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே காய வச்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம சாம்பிராணி பிடிக்கிற போது இதை லேசாக மேலே தூவியும் சாம்பிராணி பிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம இதை வந்து ஒரு ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள்கிட்ட வந்து எந்த ஷேப்பருமே இல்லை, நம்ம எப்படி இது பண்ணுறது அப்படின்னா நமக்கு பிள்ளையார் மாதிரி பிடிக்க தெரியும். இந்த மாதிரி நம்ம பிள்ளையார் பிடிப்போம் அல்லவா, பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி நல்லா டைட்டாக அப்படி பிடிச்சிட்டிங்கன்னா அது அப்படியே நின்றுக்கும். இதை மட்டுமே நான் இது நல்லா காயணும். ஒரு ஒரு 2-3 நாள் நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா இதை நம்ம எப்பவும் போல் பருத்தி வைக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும், உடம்புக்கும் எந்த கெடுதலும் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வைத்தே நம்ம ரொம்ப ஈஸியாக என்ன செஞ்சிட்டோம், சாம்பிராணி செஞ்சிட்டோம். இது உங்களுக்கு கொஞ்சம் இதெல்லாம் நம்ம உருண்டை பிடிக்க பிடிக்க ஷேப் பண்ண பண்ண இது ரொம்ப ட்ரை ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் லேசாக வந்து என்ன பண்ணிக்கோங்க, பன்னீர் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு இதே மாதிரி இதெல்லாம் உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். எங்கிட்ட பார்த்தீங்கன்னா சிரஞ்சு இல்லை. நம்ம வந்து மெடிக்கல்ஸில் போனால் கூட நமக்கு சிரஞ்சு கிடைக்கும். விளையாடுவாங்களவா மிக்சி ஜாரு, குழந்தைங்க விளையாடுற மிக்சி ஜாரை எடுத்து இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஃபில் பண்ணிக்கணும். நமக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி டைட்டாக ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு தட்டு தட்டலாம். இப்போ பாருங்கள், அழகான சாம்பிராணி கிடச்சிருச்சு. இந்த மாதிரி நான் முதலே 2 தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையிலையும் நம்ம பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி கையிலேயே நம்ம பிடிச்சிக்கலாம், இப்படியும் தட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் மிச்சமான பூக்களை வைத்து ரொம்ப எளிமையாக நம்ம சாம்பிராணி செஞ்சுட்டோம். நம்மளே வீட்டில் செய்யும்போது நமக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். நானும் இதாங்க முதல் தடவை வீட்டில் செய்கிறேன். இது வந்து இன்னும் ஒரு 2 நாளுக்கு நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம இது எப்படி எரியுது அப்படிங்கிறது, இதோட வாசம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒரு 2 நாள் கழிச்சு பார்க்கலாம்.
ஓகே.
புகையிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். இது Aran தமிழ்.